வணக்கம் என் ஆறு நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். ஒரு விஷயத்தில் நானே என் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிட்டேனோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அதாவது பத்து நாளாக ஒழுங்காக நானும் என் மகனும் போய் கையெழுத்து போட வர, பேசாமல் சாப்பிட, தூங்க, பிரச்சனை இல்லாமல் இருந்தோம். நான் என்னைக்கு வந்து இந்த சுமி சூர்யா இவங்க ரெண்டு பேரையும் பாண்டிச்சேரிக்கு வர வச்சேனோ அன்னையிலேருந்து எனக்கு வந்து ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிருச்சு. உண்மையிலே சொல்கிறேன், இந்த தவறு முழுக்க முழுக்க என்னால் ஏற்படுத்தப்பட்டது அப்படிங்கிறத நான் முழு பொறுப்பு ஏற்றுக்கிறேன். நேற்று என்னடான்னா சுமி உட்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து அவள் கூட போய் ஷார்ட்ஸு போட்டீங்க, ரீல்ஸு போட்டீங்க, அதை பூரா ப்ரைவேட் பண்ணுங்கள். நேற்று சண்டை நடந்துச்சு, அதை உங்கள்கிட்ட நான் சொல்லலை, இப்போ சொல்கிறேன். நான் வந்து அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நேற்று சனிக்கிழமை சரி ஒரு நாள் அவங்க கூட அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி சுமிக்கும் பையனுக்கும் வாங்கி கொடுத்துட்டு நான் சூர்யாவை கூட்டிகிட்டு பஜா இதுக்கு போயிட்டேன். நாங்கள் எப்பயும் போவோம் பார்த்தீங்களா, இந்த தம்பியை மனு பார்க்க போகிறப்ப ரிட்டர்ன் வரும்போது ஒரு கடற்கரை, அந்த கடற்கரையில் கூட்டு போய் பசிக்குதுன்னு சொன்னால் லைவ் அரை மணி நேரத்தில் முடிச்சுட்டு சூர்யாவை வாப்பா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமா போய் அங்கே போய் எறா எறா மீன் எறா அந்த இது மீன் எல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு ரெண்டு வீடியோ எடுத்தா சூர்யா, விலாக் போடுற மாதிரி அங்கே வந்து எப்பயும் போல் எடுக்கிற மாதிரி ரெண்டு வீடியோ எடுத்தா. அதை மாதிரி ரெண்டு மூணு ரீல்ஸும் எடுத்தா, ஷார்ட்ஸு யூடியூப்பில் போட்டான். நான் சரி ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா சுமி ஏற்கனவே இதே மாதிரி ஒரு மூணு தடவை வந்தாங்க. அப்போ மூணு தடவையுமே சூர்யா வரலை. தனியாக நானும் சுமியும் வந்தப்போ இதே மாதிரி போய் அதே மீன் கடையில் வச்சு விலாக் போட்டோம், வீடியோ எடுத்தோம், மூச்சு விடாமல் பாட்டு பாடினது, அப்புறம் இன்னும் நிறையா ரஜினி சாங்ஸு எல்லாம் பண்ணினோம். நல்லவனுக்கு நல்லவன் படத்தில் வர்ற பாட்டு நிறையா பண்ணோம். அப்போல்லாம் சூர்யா எந்த ஒரு வார்த்தையும் சொல்லலை, என்னையும் கூப்பிட்டு சண்டையும் போடலை. சரி அவங்க ரெண்டு பேர் போயிருக்காங்க, ஏதோ அந்த பிள்ளைக்கு ஒரு மன அழுத்தம் இருக்கும், அதை ஃப்ரீ பண்ணுறதுக்காக போய் சாங்ஸு ஷார்ட்ஸு போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவும் விட்டுட்டான். ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அப்படி பார்த்தாலுமே அவள் என் பொண்டாட்டிங்கிறதுனால அந்த ஒரு இதுக்கு உரிமையில் சரி அவளுக்கு உண்டான ஆசை அது ரீல்ஸு ஷார்ட்ஸு ப போடுறது, அதில் வர்ற கமாண்டை படிக்கிறது, சுமிக்கு அது பிடிக்கும். அதனால் வந்து விட்டுட்டா சூர்யா. இதே மாதிரி தான் நேற்றும் சூர்யா கூட சேர்ந்து ஒரு நாலு ஷார்ட்ஸு ரீல்ஸு ஒரு ரெண்டு விழாக்கு அங்கே சாப்பிட்ற மாதிரி இவ்வளவு தான் நடந்துச்சு. இதுக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு நான் வர்றேன். வந்தால் நான் நாலு மணிக்கெலாம் வந்துட்டேன். கொஞ்சம் நேரம் தூங்கி எழுந்திரிச்சு நாலு நாலரைக்கெலாம் போய் அவங்களுக்கு உண்டான ரூமில் போய் பார்க்குறேன், ரூம் பூட்டி கிடக்கு. எங்கே போனாங்கன்னு பார்த்தா ஃபோன் அடிக்கிறேன், ஃபோன் எடுக்கலை. அப்புறம் பார்த்தா கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து நாங்கள் வந்து ஷாப்பிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நானும் அச்சுவும் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. சரி ரைட்டு ஓகே எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆறு மணி லைவு நேற்று அங்கே போடுறதா தான் எனது பிளானே.
கடைசியாக நேற்று இந்த சண்டையை கூட உங்கள்கிட்ட சொல்லலை. ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு வந்துட்டு எதுக்கு அந்த சிறுக்கி கூட சேர்ந்து நீங்கள் வந்து ரீல்ஸ் போட்டீங்க, ஷார்ட் போட்டீங்க? முதல்ல அதை வந்து அவளை ப்ரைவேட் பண்ண சொல்லுங்கள். இவ்வளோத்துக்கு நான் எடுக்கலை, என்னுடைய ஐடியில் போடுறதுக்கோ சேனலுக்கோ நான் எடுக்கலை, அவள் எடுத்து போட்டிருக்கா சூர்யா. சரி, இதில் என்ன தப்பு? ஏன் நாங்கள் அஞ்சு வருஷமாக தான் ஷார்ட்ஸு ரீல்ஸு போட்டுக்கிட்டு இருக்கோம், இன்றைக்கி நேற்றா போடுறோம். அப்போல்லாம் வராத கோபம் ரோஷம் இப்போ வந்து வந்துட்டு என்னை சாயங்காலம் நான் சும்மா இருக்கேன், டீ குடிச்சிட்டு வந்து நிற்கிறவனை போய் நீ தண்ணியை போட்டு வந்திருக்கியா, நீ வந்து சரக்கு அடிச்சுட்டு வந்து என்கிட்ட தகராறு பண்ணுறியா அப்படின்னு சொல்லி ஒரே பிரச்சனை. இப்போத்தான் அந்த ஹோட்டலில் இவன் ப தம்பி பிரச்சனை, இந்த வாட்டர் பாட்டில் வாங்க போன இடத்துல அந்த பசங்க அடிச்சு விட்டாங்கன்னு சொல்லி ஆட்கள்லாம் வந்தாங்க. காவல்துறை அது ஆட்கள் அதிகாரிகள்லாம் வந்ததுக்கே வந்து அவங்க ரூமை காலி பண்ண சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லி நாங்கள் அங்கேருந்து காலி பண்ணி நான் நேற்று பூரா அலைஞ்சு ஒரு இடத்துக்கு இவங்களுக்கு நோகாமல் இவ இவ்வளோத்துக்கும் சுமி வந்து பத்து பைசா கொண்டு வரல, வெறும் ஆளாக வந்திருக்கு. அங்கேருந்து பஸ் டிக்கெட்டோடு வந்தது தான் சரி. இப்போ வரைக்கும் பத்து காசு செலவு பண்ணல, நான் தான் எல்லாம் முழுக்க முழுக்க நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நேற்றும் அப்படி தான் காலையில் போய் கையெழுத்து போட்டு வர்றதுக்கு முன்னாலேயே முத நாளே போய் ரூம் பார்த்து எல்லாம் ரெடி பண்ணி இவங்களுக்காக மூணு நாளைக்கு, ஏன் ஒரே நாள் அனுப்புகிறவனா இருந்தால் ஒரு நாளைக்கு ரூம் போட்டிருக்கலாம்ல, மூணு நாள் வெள்ளி சனி ஞாயிறு, சனி ஞாயிறு திங்கள் மூணு நாளைக்கு ரூம் போட்டு பணமும் கொடுத்துட்டு சரிப்பா நீங்கள் வாங்கப்பான்னு சொல்லி எல்லாத்தையும் அவங்களுக்கு வந்து சரி நம்ம ஒரு குடும்பத் தலைவனாக கரெக்டாக பண்ணணும், அலைய விடக்கூடாது, பெட்டி படுக்கையை தூக்கிட்டு தெரியாத ஊரில் அலையக்கூடாதுங்கிற இப்போ எனக்கு தெரிஞ்சுக்கிச்சு. ஒரு பத்து நாளாக நாங்கள் சுற்று சுற்றிக்கிட்டு இருந்ததுனால எங்கெங்கே ரூம் இருக்கும் என்ன ரேட்டு எல்லாமே நான் பார்த்துட்டேன். சரி இங்கே வாங்கப்பான்னு சொல்லி கூப்பிட்டு போய் ரூமில் விட்டாச்சு. என்னால் செய்ய முடிஞ்சதை நான் கரெக்டான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எதுக்கு உட்காந்துக்கிட்டு என்னைய வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு நீ வந்து லைவு அவ கூட சேர்ந்து ரீல்ஸு போட்ட ஷார்ட்ஸு போட்ட ஆச்சாக்கு பூச்சாக்குன்னு ஒரே கத்தி கலையபரம் பண்ணி என்னைய குடிக்காதவனை குடிச்சேன்னு சொன்னால் எனக்கு கோவம் வருமா வராதா? எனக்கு கோவம் வந்து நான் அடிக்க போய் ஊடால என் மையன் சின்னவன் வந்து தடுத்து பிரச்சனையை பார்த்தா கத்து கூ கூ கூன்னு கத்துனா ஹோட்டல் ரூம்காரவங்க என்ன சொல்லுவாங்க? இவ்வளோ சவுண்டாக கொடுக்குறது, இது இவன் வீடு கிடையாது, வெளியூருக்கு வந்திருக்கோம், அடுத்த இடம், இப்போ நம்ம பையனுக்கு என்ன அதை அதை பார்க்குறத விட்டுவிட்டு உன் சண்டையெல்லாம் வந்து இங்கே தான் வைக்கிறதா? கத்துறது, கூப்பாடு போடுறது, ரூமுக்குள்ளே என்னைய கையை பிடிச்சிருந்தா கடிச்சு வச்சு, இங்கே வருங்க இந்த இடத்துல கையில் காயம், ஆ பல்லு வச்சு அப்படியே பதிஞ்சு, இல்லை சொல்கிறீங்களே நீங்கள் என்னமோ உங்கள் அக்கா வந்து சுமியத்தை ரொம்ப நல்லவங்க வல்லவங்க அப்படின்னா நான் என்ன சோறு போடலையா இல்லை கறி வாங்கி கொடுக்கலையா? என் கையை எதுக்கு கடிச்சு வைக்கணும்? பிடிச்சி கையை வச்சு கடிச்சு இது எதுக்கு? நான் என்ன என்ன பா பாவம் பண்ணேன்? உங்களை வர சொன்னது ஒரு குற்றமா? சரி ரைட்டு, பிள்ளைய பார்க்கல, நீ பத்து நாள் ஆச்சுங்கிறக்கா உன்னைய வர சொன்னேன். அவள் அங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தா என்னைய பார்க்காம பத்து நாளாக வந்து சரக்கை போட்டுட்டு லைவு போட, சரக்கை போட்டு எதையாவது ஒன்று பேச, போர்வைக்குள்ளே பொத்திக்கிட்டு பிதுக்கி காட்ட, இப்போ ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுருவாளோ, சரி பத்து நாள் பதினஞ்சு நாளாக நம்ம கூட இல்லைன்னா அவள் ஒரு மெண்டல் மாதிரி ஆயிடுவா. இத்தனை நாள் கூடவே இருந்தவன் இன்றைக்கி இல்லை அப்படின்னோடனே ஒரு மாதிரி கிறுக்கு பிடிச்ச மாதிரி ஆயிடுவாங்கிறக்காக தான் அவளையும் சரி வாப்பானே. நான் பண்ண ஒரே தப்பு ரெண்டு பேரையும் ஒரே நேரத்தில் வர வச்சது தான். நான் இங்கே பார்ப்பேனா அங்கே பார்ப்பேனா, அங்கே லைவு ஆறு மணிக்கு போட்டால் சுமி பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்குது. ஒரே கூப்பாடு, லைவை வந்து தொடர்ந்து பேச விடுறதில்ல. ஏதாவது ஒரு பேடு கமெண்ட் எவனாவது போட்டால் சூர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணியோ இல்லை சுமியை எதிர்த்தோ போட்டால் உடனே அவங்கள போய் திட்டுறது, நீ வந்து அவ இவ உன் புருஷங்க அப்படி இப்படின்னு சொல்லி திட்டுறது, கமாண்டு பண்ணுறவங்கள போய் அவங்க யார், அவங்களுக்கு வந்து ஒரு அடையாளங்கிறது அந்த டிபி அடையாளம் தான், அவங்க பேர் வச்சு வர்றதா. அதுவுமே பல பேர் வந்து புனை பேரில் வர்றாங்க, அவங்க யாருன்னே தெரியாது. அவங்களையெல்லாம் போய் நான் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன், நான் ஸ்டேஷனுக்கு போகிறேன்னு சொன்னால் இது என்ன கிறுக்குத்தனமாக இருக்குது? ஆ இல்லை உனக்கு என்ன மெண்டல் ஆகிட்டியா? நான் கேட்குறேன். ஒரு விஷயத்த நான் ஒரு மாதிரி கொண்டு போய்கிட்டு இருக்கேன், இதை வந்து சுமூகமாக போனதை தேவையில்லாமல் நானாக கெடுத்துக்கிட்டேனோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இவங்களை ரெண்டு பேர்த்தையும் இங்கே வர வச்சது நான் செஞ்ச மிகப்பெரிய முட்டாள்தனம். ஊரில் இருக்கும்போது தான் ரெண்டும் அடிச்சுக்கிட்டு செத்துச்சுங்க. சரி வந்த இடத்துலையாவது நிம்மதியாக இருக்க விட்டு விட்டு விடுதுகளா? நம்ம எதுக்காக வர சொன்னோம்? உன்னைய வர சொன்னது நீ உன் பிள்ளைய பார்த்து பத்து நாள் ஆச்சு அப்படிங்கிறதுக்காகத்தான் உன்னைய வர சொன்னேன். சூர்யாவை வர சொன்னது என்னைய பார்த்து பத்து நாள் ஆச்சு, என்னையும் அவள் வந்து பிள்ளை மாதிரி தான் பார்த்துக்கிறான். அப்படிங்கும்போது அவள் என்னைய பார்த்து பத்து நாள் ஆச்சுங்கிறதுக்காக தான் வர சொன்னேன். ஆனால் நான் பண்ண ஒரே தப்பு ரெண்டு பேரையும் ஒரே நேரத்தில் வர சொன்னது. இதனால் இப்போ நான் தான் அவ அவஸ்தைப்பட்டுக்கிட்டு ஒத்தைக்கு ரெட்டையாக செலவு பண்ணிக்கிட்டு இங்கே ஒரு ரூமு மூணு நாளைக்கு, அங்கே ஒரு ரூமு, பாண்டிச்சேரியில் என்ன ரூமு என்ன ரேட்டு கம்மியாகவா இருக்குது, ரெண்ட் எவ்வளோ தெரியுமா? ஒரு நாளைக்கு வந்து வீக்கெண்டாக ரெண்டாயிரரூவா கேட்குறாங்க, மூணு நாளைக்கு ஆறாயிரரூவா. நான் அதையெல்லாம் பேசி அதையெல்லாம் கம்மி பண்ணி இருந்த காசு ஏதோ என்னோடய சில சகோதரிகள் என்னுடைய மாப்பிள்ளைங்க அவங்களுடைய உதவினால் இந்த இங்கே இருக்க லோக்கலில் இருக்கிறவங்க எனக்கு ஒரு வண்டி கொடுத்துருக்காங்க, டூ வீலரு. அதை வச்சு நான் ஆட்டோவில் போனால் இங்கே போக வர கிரைமுக்கு போயிட்டு வந்தோம்னா இரநூறு இரநூறு நானூறுரூவா வரும் நான் இருக்கிற இடத்துலேருந்து போகிறதுக்கு. அதுக்காக ஒரு டூ வீலரை வந்தால் பத்து நாளாக கையில் கொடுத்துருக்குறாரு, நான் தான் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். பெட்ரோல் மாத்திரம் நான் போட்டுட்டு அந்த உதவி, ரூமுக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாம் நானும் அப்படி இப்படின்னு சொல்லி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இதில் எனக்கு ஏகப்பட்ட ப்ரெஷரு. இதுலேயே நான் சமாளிக்கிறது இத்தனை நாள் பாண்டிச்சேரியில் வந்து ஒத்தைக்கு ரெட்டையாக ரூம் போட்டு சமாளிக்க முடியுமா? எல்லாத்தையும் வந்து என்னுடைய நட்புகள்னாலையும் என் தங்கச்சிகள்னாலையும் என்னுடைய மாப்பிள்ளைங்கனாலையும் நான் சமாளித்து ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். இப்போ இங்கேயும் வந்து உட்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் சக்காலத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா இது என்ன நியாயம்? ஏற்கனவே என் மகன் பிரச்சனை வேறு, அவனை வந்து அடிச்சு விட்டாங்க வச்சு விட்டாங்கன்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு நான் அலைஞ்சிக்கிட்டு நேற்று பூரா எனக்கு என்ன எங்கே போனாலும் இப்படி தானா? மன உளைச்சல் கொடுக்காம இருக்க மாட்டீங்களா? என் சூழ்நிலை உங்களுக்கு புரியுதா புரியலையா? உங்களை உங்களை மெயின்டைன் பண்ணுறதே பெரிய விஷயம். இதில் வந்து இவனுக்கு வேறு திடீர் பிரச்சனை, இந்த மாதிரி அடிச்சுப்புட்டு ஒருத்தன் வந்து தாக்கிட்டான் ரெண்டு பேர். இதை வந்து இதை போய் நான் வக்கீலை கூட்டு போய் ஸ்டேஷனுக்கு போய் இந்த விஷயமாகவும் அலையிறேன். உங்களை இங்கே உன்னையவும் சமாளிக்கணும், சூர்யாவை, சுமி உன்னையும் சமாளிக்கணும். இதில் சூர்யாவை கூட ஒரு பங்குல நான் சேர்த்துக்கிட்டேங்க.
கடவுள் பொதுவாக சொல்கிறேன், இவளான எனக்கு இப்போதைக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. எது சொன்னாலும் சரின்னு சொல்லி கேட்டுட்டு அமைதியாக போயிடுறா. இந்த மாதம் வந்த பணம் பூராமே வந்து அவளுக்கே தெரியும், என் பையனுக்காக தான் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி. அதுக்கும் அவள் சரி ஒன்றும் பிரச்சனை பண்ணல. ஏன்னா என் பணம் நான் என் பிள்ளைக்காக செலவு பண்ணுறேன் அப்படிங்கும்போது அவளும் சரி விடுங்க, வருஷம் பூரா நம்மளுக்கு தானே சம்பாரித்து கொடுக்குறாரு, இப்போ தானே பையனுக்கு இந்த மாதிரி பிரச்சனை, இது சால்வ் ஆகிற வரைக்கும் நம்ம அமைதியாக இருப்போம்னு சொல்லி அவளும் எந்த விஷயத்துலையுமே மூக்க நுழைக்கிறது இல்லை. பண விஷயத்தில் குறிப்பாக என்கிட்ட எதுவுமே கேட்குறதில்ல. ஏன்னா அவளுக்கே தெரியும், அவளே எனக்கு தர்றேங்கிறா. நான் வேணால் உங்களுக்கு ரெடி பண்ணி தருவாங்க, நகையை வந்தால் அதுக்கு தான் கொண்டு வந்திருக்கேன், இங்கே கூட பாண்டிச்சேரியில் ஏதாவது அடகு வச்சு கூட நீங்கள் அந்த காசை வச்சு கூட நீங்கள் செலவு பண்ணுங்கன்னு சொல்லி இப்படி போகிறான். ஆனால் நீ என்ன பண்ணுற சுமி, ஏடிஎம் கார்டு கொண்டு வந்திருக்க, உனக்கு யூடியூப் வருமானத்தையும் நான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கேன். ஒரு ரூபா இது வரைக்கும் நீ உன் பையனுக்குன்னு சொல்லி நீ செலவு பண்ணியிருக்கியா? ஆ, இல்லை ஏதாவது எனக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுறியா? சரிங்க இந்தாங்க, நேற்று காசு இல்லாமல் நான் மாலாக மறுகிறேன், போய் மீன் கடையில் போய் மீன் சாப்பிட்டுட்டு அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்குறேன், வெறும் தொள்ளாயிரரூவா இருக்குது. பில்லு எவ்வளோன்னா அறநூறுரூவா. இதை எப்பட்றா கொடுத்துட்டு மீதி முந்நூறுரூவாயை வச்சு எப்பட்றா ஓட்டுறதுன்னு சொல்லி நான் யோசனை பண்ணிக்கிட்டே உட்காந்துருக்கேன். சூ சூர்யா கொடுத்துட்டா, சரி இந்தாங்க போங்க நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு முந்நூறுரூவாயை அறநூறுவாயை கொடுத்துட்டா. நான் அப்புறம் பார்த்தேன் நைட்டு எனக்கு சகோதரிகள், என்னுடைய மாப்பிள்ளை, அப்புறம் கோவை கார்த்தி எல்லாருமே எனக்கு வந்து நைட்டும் உதவி பண்ணிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், நாங்கள் இப்படி ஓட்டிக்கிட்டு இருக்கோம், உன் கையிலேருந்து ஒரு பத்து காசு நீ சொல்கிற என் பிள்ளைக்காக நான் இருக்கேன், என் பிள்ளைக்காக நான் பார்க்குறேன், நீ என்ன பார்த்த? ஏதாவது ஒரு ரூபா எடுக்கிறியா? இல்லை கை விளங்கி காசு கொடுக்குறியா? சரி இந்தாங்க வச்சுக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ செலவாயிருக்கும், நம்ம ஏன் யூடியூப்பில் வந்த காசுன்னு இந்தாங்க உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி நீ கொடுக்குறியா? கேட்டால் என்ன சொல்கிற, ஏன் நீங்கள் சம்பாதிக்கிறீங்கல்ல, நீங்கள் சம்பாரித்து சம்பாரித்து அவளுக்கு தானே கொடுக்குறீங்க, அந்த காசை வச்சு செலவு பண்ணுங்க, அவகிட்ட வாங்குங்க அப்படிங்கிறான்னா அவள் பிள்ளைய பற்றால நீ பிள்ளைய பற்றியா? யார் பிள்ளை? உன் பிள்ளை தானே. உன் பிள்ளை நான் யார்? உன் புருஷன் புருஷன் மற்றதுக்கெல்லாம் உரிமை கொண்டாடுறீல. அப்பா வந்து கட்டின புருஷன் வந்து ஒரு கண்கலங்கி நிற்கும் போது காசு இல்லாமல் தவிக்கும் போது சரிங்க இந்தாங்க அப்படின்னு சொல்லி ஏதோ உன்னால் முடிஞ்சது. ஏன்னா உனக்கு இந்த வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்தவனே நான் தான். நீ என்ன யூடியூப் சேனல் வச்சுருந்த? ஒரு தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் எதை எதையோ இதை கொடுத்து குழப்பி வச்சுருந்த. நான் உனக்கு ஒரு அதை கிளியர் பண்ணி உனக்கு ஒரு வழிவகை பண்ணி உனக்கு மாதமானால் ஒரு வருமானம் வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தவனே நான் தான். அப்போ செஞ்சவனுக்கு இது வரைக்கும் நீ என்ன பண்ணியிருக்க? மாதமானால் யூடியூப்பில் வர வருமானத்தையும் வாங்கிக்கிற, அதுக்கு வந்து அட்மினுக்கு வந்து சம்பளம் கொடுக்கணும், கொடுக்க மாட்டேங்கிற. அதையும் கேட்டால் ஏன் எல்லாம் அவளுக்கு தானே கொடுக்குறீங்க, சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க மாட்டீங்களாங்கிற. சரி போய் தொலையுது, அதை கூட நான் கொடுத்துக்கிறேன்னு சொல்லி கொடுத்துட்டேன். செல்ஃபோன் வாங்கி கொடுத்தேன். இது வரைக்கும் உங்கள்கிட்ட காசு கேட்டேன்னா, ஒன்றுக்கு ரெண்டு ஃபோன் வச்சுருக்க, காசு கேட்டேன்னா சரி அதை கூட விடு. இந்த மாதிரி இக்கட்டான நிலமை நான் என்ன எனக்காகவா நான் கேட்டேன்? நம்ம பிள்ளை இந்த மாதிரி இருக்கிறேன், ரூம் போடுறதுக்கு இப்படி காசு வேணும்ப்பா, ஏதாவது சாப்பாட்டுக்கு செலவுக்கு கொடுப்பா, எத்தனை பேர்கிட்டம்மா நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறது அப்படின்னா அதுவும் எடுக்க மாட்டேங்கிற. எப்படியோ சமாளித்தேன். ஆனால் நான் இவ்வளவு செலவு பண்ணியும் உங்ககிட்ட உள்ள ஒரே ஒரு இது என்ன தெரியுமா, ரொம்ப கேவலமான விஷயம், நான் செலவு எவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறது எனக்கு தெரியும்.
சூர்யாவுக்கு தெரியும். ஒரு தடவை மனு பார்க்க போயிட்டு வந்துட்டு போகணும்னா எத்தனை லிட்டர் பெட்ரோல் போட்டு பாண்டிச்சேரிக்கு வரணும், ஃபாஸ்ட் ட்ராக்குக்கு எவ்வளோ கொடுக்கணும், ரூமுக்கு எவ்வளோ கொடுக்கணும், மனு பொருட்கள் எவ்வளோக்கு நம்ம வாங்கிட்டு போனோம், இதையும் தாண்டி ஒவ்வொரு தடவையும் மனு பார்க்க போயிட்டு வந்தது, அவனுக்கு பெயில் எடுத்தது, அவனுக்கு ஷூரிட்டி நிப்பாட்டி எல்லா வகையிலையும் நான் கிட்டத்தட்ட எவ்வளோ செலவு பண்ணியிருக்கேங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் எல்லாத்தையும் செஞ்சவனையே ஒரு நன்றி இல்லாமல் ஒரு அதாவது செஞ்சவனுக்கு நீ வந்து நான் வந்து அதை விரும்பலை, நம்ம பிள்ளைக்கு தான் செய்கிறோம், நான் அதை சொல்லி காட்டவும் விரும்பலை. ஆனால் செஞ்சதையே இல்லைன்னு சொல்கிற பாரு ஒரே வார்த்தையில், நீ எப்படி அவ்வளோ காசுலாம் நீங்கள் செலவு பண்ணலை? எனக்கு தெரியும், ஒரு போக்சோ கேஸுக்கு ஒரு ஹைகோர்ட்டில் போய் பெயில் எடுக்கணும், வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுக்கணும், இதெல்லாம் தாண்டி அவன் வெளியே வந்தவொடனே ஷூரிட்டி நிப்பாட்டி அவனை வந்து கையெழுத்து போட டெய்லி கூட்டு போகிற வரைக்கும் எவ்வளோ லட்சங்கள் செலவாகுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதெல்லாம் நீ பண்ணலை, நீ சும்மா என்கிட்ட கதையடிக்காத, நீ அவ்வளோ காசெல்லாம் நீ செலவு பண்ணியிருக்க மாட்டேன்னு சொல்லி என்கிட்டயே சொன்னால் அப்போ செஞ்சவனுக்கு எப்படி வலிக்குமா வலிக்காத? எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் ஒவ்வொருத்தவங்கள்ட்டையா வந்து எப்படி பிச்சை எடுக்காத குறையா, ஏம்மா நீங்கள் கொடுங்கம்மா, ஏம்மா நீங்கள் கொடுங்கம்மா, எங்கள் அம்மா மாதிரி தான் நான். எங்கள் அம்மா நான் எப்படி ஜெயிலில் இருக்கும்போது என்னையை பார்க்க வர்றதுக்காக ஒவ்வொருத்தவங்க காலிலேயே எங்கள் அம்மா போய் விழுந்துச்சான். என் மகனை கூட்டு போய் எப்படியாவது காட்டுங்க, என் வாடாடி பெரியவனை, என் மகனை பெரியவனை, என் ப பையனை காட்டுறா, அத்தாவை போய் பார்ப்போம்டா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா கதறிச்சான். இப்போ அதே கதறலை நான் கதறிக்கிட்டு இருக்கேன் எல்லார் முன்னாலையும் என் மகனுக்காக. என் மகனுக்கு இந்த மாதிரி பிரச்சனைங்க கொஞ்சம் பாருங்கள், நான் கேட்காம அவங்களா செய்கிறாங்க, அண்ணே நாங்கள் இருக்கோம்னேன்னு சொல்லி எல்லா பேரும் உதவி செய்கிறாங்க. நான் ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் ஒரு அன்பு பாசத்துக்காக அவங்க தர்றாங்க. அதுவுமே எனக்கு வந்து கூசுது கேட்குறதுக்கு. அவ்வளோ தூரம் நான் வந்து வலிகளை என் மனசுக்குள்ளே வாங்கிக்கிட்டு எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு நான் போய்கிட்டு இருக்கேன். நீ உட்காந்துக்கிட்டு நீ என்ன பண்ண, நீ என்ன செலவு பண்ண அப்படின்னு சொல்லி நீ நக்கல் பேசிக்கிட்டு நையாண்டி பேசிக்கிட்டு அப்போ ஒரு மனுஷனுக்கு ஆத்திரம் வருமா வராதா? இப்பயும் சொல்கிறேன், இந்த மூணு நாள் ரூம் போட்டிருக்கேனே, என் நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்புங்கன்ட்டேன். வீம்புக்கு உட்காந்துக்கிட்டு இந்த சுமி நான் போக மாட்டேன், நான் என் பையனை கூப்பிட்டு போகிற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னா நீ என்ன செய்வ? காசு கொடுப்பியா? ரூமுக்கு வாடகை கொடுப்பியா? சாப்பாடு கொடுப்பியா? இப்போ தான் நான் அந்த வீடியோ முடிஞ்சவொடனே போய் உங்களுக்கு நான் தான் போய் டிஃபன் வாங்கிட்டு வரணும். அந்த பயலை வெளியே அனுப்புறதுக்கே நான் பயப்படுறேன். நான் அவனை அவ்வளோ தூரம் பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு இருக்கேன். நேற்று நீங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக ஆத்தாள் மகனும் போய் அப்படியே ஷாப்பிங் போயிருக்கீங்க, போய் ஒரு ரவுண்ட் அடிச்சிருக்கீங்க. அவனுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்கிற இந்த நேரத்தில் உங்களுக்கு ஷாப்பிங் தேவையா? இல்லை அப்படி ஷாப்பிங் போனாலுமே என்னையே நீங்கள் கூப்பிட்ருக்கணுமா இல்லையா? நீங்கள் வாங்க நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம் அப்படின்னா நான் என்ன வரமாட்டேனா? சாயங்காலம் தானே போயிருக்கீங்க, எனக்கு அப்படி தூக்கம் முக்கியம் இல்லையே, உங்கள் கூட ரெண்டு பேர் கூட வந்து வாங்கன்னு சொல்லி பாதுகாப்பாக நான் வருவேன் இல்லை, பின்னால் என்னையும் கூப்பிடலை. தான் தோன்றித்தனமாக நீங்களாக கிளம்பி அப்படியே வந்து சித்தேன் போக்கு சிவன் போக்குன்னு போயிருக்கீங்க. எவனோ பார்த்து ஏதோ ஒன்று நடந்துருச்சு, நீ பொம்பளை உன்னால் எப்படி சமாளிக்க முடியும்? நான் கேட்குறேன். என்னையவே நான் இருக்கும்போதே என் கண்ணில் மண்ணள்ளி போட்டுட்டு அவனை அடிச்சுட்டு போயிட்டானுங்க. அப்படி இருக்கும்போது நீ ஒரு பொம்பளையாக இருந்து நீ கூட்டு போய் அவனை வந்து ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்க, கேட்டால் வந்து நான் பார்த்துக்கிருவேன் அப்படிங்கிற. அப்போ நாளைக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம்னா யார் பொறுப்பு? இதெல்லாம் யோசிக்கணும். பெண் அதாவது நீ பேசுகிற வார்த்தைகளை ஒன்று ஒன்றையும் வந்து பார்த்து விடணும். ஒருத்தன் எனக்கு பிடிக்காத விஷயம் என்னன்னா, நான் நார்மலாக இருக்கேன், ஒரு தப்பே செய்யாதவனை செஞ்சேன்னு சொன்னால் கோவம் வரும். நேற்று நான் குடிக்கவே இல்லை, நான் குடித்தேன்னா ஆமான்னு சொல்லிட்டு போயிடுவேன். சாயங்காலம் நேரம் லைவ் ஆறு மணிக்கு போட போகிறவன் அஞ்சு மணிக்கு எவனா குடிப்பானா? நான் போய் டீயும் ஒரு பன்னு அந்த இது உப்பு பிஸ்கட்டு அதை வாங்கி தின்னுட்டு வந்து நிற்கிறேன். அல்லா மேலே ஆணையாக சொல்கிறேன், கடவுள் மேலே ஆணையாக சொல்கிறேன், டீ பிஸ்கட்டை வாங்கி அந்த கடையில் போய் தின்னுட்டு வந்து நிற்கிறேன். குடிச்சிருக்கியா? ஏன் இந்த அம்மாவை எதிர்த்து கேட்டு எதாவது பேசுனா குடிச்சிருக்கேன்னு அர்த்தமா? ஷார்ட்ஸு போட்டது அவள் விருப்பம், அவள் போட்டிருக்கா அவள் ஐடியில், இதையெல்லாம் தடுக்க முடியாது. நீ மூணு வாரமாக தள்ளு தள்ளுன்னு தள்ளுன ஷார்ட்ஸ் ரீல்ஸு போட்ட, அப்போ அவள் ஏதாவது கேட்டால? அவர் ஷார்ட்ஸ் ரீல்ஸு போடும்போது நீ விட்டுரு. இதில் என்ன இருக்குது? இப்போ இது ஒரு பிரச்சனையா? எதுக்கு வந்திருக்கோம், என்ன நோக்கத்துக்கு வந்திருக்கோம்? அதை பார்க்குறத விட்டுவிட்டு ஏன் அவள் கூட ஷார்ட்ஸ் போட்ட ரீல்ஸு போட்டோன்னு உங்கள் சண்டையை எங்கேயும் கொண்டு வந்து ஏற்றிக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? எவ்வளோ ஒரு கேவலம். இவன் அப்படி தான் சண்டை விட்டுக்கிட்டு இருக்காளா? ஆ, நீ தான் உட்காந்துக்கிட்டு எல்லாத்துலேயுமே வந்து கூட யார் யாரோ உனக்கு போனை போட்டு தூண்ட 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 இப்போ நீ ரொம்ப கொடூரமாக மாறுற. நீ ஒரு கதாநாயகியாக இருந்தவ இப்போ ஒரு வில்லத்தனமான அரக்கியாக மாறுற. இப்போ வரைக்கும் நான் உனக்கு இந்த டைவர்ஸ் விஷயத்தை நான் மனசுக்குள்ளே சரி வேணாம், ஏதோ நம்ம குடும்பத்துக்காக நம்ம இருக்கணும், நம்ம பையன் இருக்கேன், நாளைக்கு அவனுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும், நம்ம தகப்பனாக இருந்தாதான் அப்படின்னு சொல்லி நான் எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டு இருந்தவனை உன்னுடைய கொடூர புத்தினாலையும் உன்னோட கேவலமான அந்த பேச்சு, என் மேலே வீண் பழி, குடிக்காதவனை குடிச்சேன்னு சொல்கிறது, தேவையில்லாமல் நான் லட்சக்கணக்கில் செலவு பண்ணவனை போய் நீ என்னத்தை பண்ணுனங்கிறது, செய்யலைனாலும் செய்யறவனை வந்து என்கரேஜ் பண்ணணும், அதை விட்டுவிட்டு டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது. இது எதுக்கு உனக்கு தேவையா? தேவையில்லாத விஷயங்களை நீ ரொம்ப ஈடுபடுற, இதை நிப்பாட்டிக்க, இதான் உனக்கு நல்லது. திருப்பி அந்த டைவர்ஸுங்கிற ஆயுதத்தை என் கையில் நீ எடுக்க விட்டுறாத. எடுத்தேன்னா அந்த வட்டெல்லாம் வந்து மாற மாட்டேன். ஒரு தடவை தான் சரி ரைட்டு போனால் போதுன்னு விட்டு கொடுத்து போனேன். திருப்பி திருப்பி எனக்கு இந்த மென்டல் டார்ச்சரை கொடுத்துக்கிட்டு இருந்தால் நான் விவாகரத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன். இந்த காலத்தில் சட்டத்தில் எல்லாத்துக்குமே இடம் இருக்குது. நீ என்ன எனக்கு விவாகரத்து கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறது, அது உனக்கு உரிமை கிடையாது. ரெண்டு பேருமே யார் பிடிக்கலையோ விவாகரத்து டைவர்ஸ்னு அப்ளை பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக அதுக்கு உண்டான இதை வந்து சட்டம் கொடுக்கத்தான் போகுது. அதுக்காக நீ வந்து என்னையை கொடுமைப்படுத்தி விவாகரத்து கொடுக்காம என்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்ப. நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு பேசாமல் மூடிக்கிட்டு உன் கூடவே இருக்கணும், உன் டார்ச்சரை பூரா நான் அனுபவிக்கணும். நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், இதோட விட்டுரு. இனிமேல் இது தொடர்ந்து இப்படி பண்ணிக்கிட்டு நீ கிளம்பு. இன்றைக்கி முதல்ல நீ ஊரை பக்கம் கிளம்பு, போதும். நீ ஒன்றும் இங்கே உட்காந்து கிழிக்க வேணாம். இவ்வளவு நாள் நீ தான் கிழிச்சிய, நாங்கள் பாட்டுக்கு நிம்மதியாக இருந்தோம் பத்து நாளாக. அவன் இப்போ அவனுக்கு எனக்கு வேறு பண்ணி சண்டையை இழுத்து விட்டுட்ட. நேற்று உட்காந்துக்கிட்டு அவன்கிட்ட போட்டு பட்டனை போட்டு போட்டு விட்டு என் பெரிய பையன்ட்டையும் பட்டனை போட்டு அவர் வந்து நான் அடித்தது நீ, கடித்தது நீ, ஆனால் அடி வாங்கின நான் சும்மா இருக்கேன். இவ என்னை அடியை கொடுத்துவிட்டு கடிச்சுவிட்டு பெரிய பையனுக்கு போனை போட்டு ஒரே ஒப்பாரி அழுக. இவ இவ எப்படி தெரியுமா அவள் கேரக்டரு, செய்கிறதெல்லாம் செஞ்சிருவாள்.
மொத ஆளாக போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாள். இவ கேரக்டரே இதுதான். அடி வாங்கினது கடி வாங்கினதெல்லாம் நான். என் மயன்கிட்ட போய் பெரியவன்கிட்ட போனை போட்டு இங்கே வாடுறா வந்து தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு தண்ணியை போட்டுட்டு அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட போய் இப்படி ஒரு பச்சை பொய்யை புழுகுற. நான் அவன்கிட்ட சொன்னேன், டேய் தம்பி இங்கே வா, என்னைய பார்த்தா தண்ணி அடித்த மாதிரி யாருக்கு நான் பேசுகிறது, சும்மா வந்து இப்போ இருந்தேன்டா, அவள் கூட ஷார்ட்ஸு போட்டதுக்கு ரீல்ஸு போட்டதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காடா, நம்மளுக்கு இது முக்கியமாக, முதல்ல நம்ம அச்சுவுடைய இதை பார்க்கணும், அதை விட்டுவிட்டு இவ வந்து ஏன்டா அப்படி கத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி என் மயன்கிட்ட சொன்னேன். உடனே அவன் சொல்லிட்டா தான் நீங்கள் கிளம்புங்க, நீங்கள் அவங்க அப்படித்தான் அவங்க கேரக்டர் தெரியும்ல, விட்டுருங்க. இவனே நாள் சத்தம் போட்டான் அச்சுவை. அச்சு நேற்று ஒரு விஷயம் செய்ய வந்துட்டான். எனக்கு அது வேறு, அது இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல, உங்கள்கிட்ட சொல்கிறேன். என்னையவே அடிக்கிறதுக்கு பாஞ்சிக்கிட்டு வந்துட்டான். இங்கே வாடா, உன்னைய பத்து நாளாக கூட்டு போய் வச்சு பார்த்ததுக்கு, உன்னை ஜா ஜாமீனில் எடுத்ததுக்கு, உனக்கு எல்லாம் செஞ்சதுக்கு என்னையவே கை ஓங்கிட்டு வர்றியா அப்படின்னு சொல்லி அவனுக்கு நாலு ஏறு பிரேடு விழுந்துச்சு. நான் தான் எதுக்கு இனிமேல் நீயே பார்த்துக்க, உங்கள் அம்மா கூட போ கையெழுத்து போட அப்படின்னு சொன்னவொடனே அவன் அப்படியே டக்குன்னு ஆப் ஆகிட்டான். ஏம்மா விடுங்கம்மா அப்படின்னு சொல்லி என் பக்கம் சாதகமாக பேசிட்டான். உடனே இவன் வந்து அதை எப்படி அவன் இப்படி சொன்னவொடனே உடனே அவருக்கு சாதகமாக நீ பேசுகிற, நான் உன்னைய பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல. இதெல்லாம் நடக்காத விஷயம். நான் ஒன்று சொல்லவா, இது வந்து உன் முடிவை இப்போ நீயே தேடிக்கிற முடிவுனா குடும்ப வாழ்க்கையோடைய முடிவு. இனிமேல் குடும்பம் நடத்துறதுக்கு நான் யோசிக்கிறேன். குடும்பம் நடத்தலை இது வரைக்கும், நடந்த வரைக்கும் நடந்துச்சு போதும்னு விட்டாச்சு. ஏதோ அதை இனிமேல் நம்ம ஒரு கனவு மாதிரி நினச்சி மறந்துட வேண்டியதுதான். டைவர்ஸுங்கிற விஷயத்தில் இன்றைக்கி திருப்பி நீ வந்து தூண்டுற, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்புறம் உனக்கு கதம் கதம் தான், நல்லதுக்கு இல்லை, பார்த்துக்க. சரி நட்புகளே, <clears throat> இன்று எனது இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம என்னுடைய தோழி உங்களுடைய நட்பு கமெண்ட் பண்ணுறதுல கிங்கு, ஏதோ ஆஸ்திரேலியாவில் ஏதோ ஒரு ஊராக, அங்கேருந்து ஒரு நல்ல வேலையில் இருக்கிற ஒரு பொண்ணு, எனது தோழி, கடந்த நாலஞ்சு வருஷமாக என்னுடைய நட்பாக இருக்கிற மியா, ஆஸ்திரேலியாவில் இருக்கிறது எனது அருமை தோழி மியா அவர்களுக்கு இன்று வந்து பிறந்த நாள். ஓகேவா? அதனால் அனைவரும் எனது சார்பாகவும் எனது தங்கைகளும் என் மாப்பிள்ளைகளும் மற்றும் சங்கரநாராயணன், மீடியா கேஎம், பத்து பிரியா, இன்னும் யார் யாரோ அவங்க கூட நட்பில் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்களுக்கு இன்றைக்கி நாங்கள் வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்கிறோம். Wish you many more returns of the day Miya. உ உனக்கு நீ வந்து இது வரைக்கும் எனக்கு ஏகப்பட்ட உதவிகள் செஞ்சுருக்க. ஒரு தனித்தன்மையாக உன்னை வந்து எத்தனையோ பேர் உன்னைய தாக்குதல், தனிநபர் தாக்குதல் நடத்தினாலும் அதையும் தாண்டி ஒரு தனித்தன்மையாக திகழ்ந்து எதாக இருந்தாலும் வாங்க பார்க்கலாம். ஏன்னா அந்த பிள்ளை தான் எனக்கு அடிக்கடி வந்து டாலர் போடும், சூப்பர் சாட்டு பண்ணும். அது போக வந்து எனக்கு ஆத்திர அவசரம்னா நீ எல்லாருக்கிட்டையும் கேட்காத, நீ வந்து இந்த அது சொன்ன வார்த்தை அது, நீ வந்து அப்படி கேட்குறது எனக்கு பிடிக்கல, உனக்கு எதாவது உதவினா என்கிட்ட கேளு, நான் பண்ணுறேன். என் நண்பன் என் தோழன் அடுத்தவங்ககிட்ட வந்து இப்படி கேட்குறது எனக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குன்னா சொன்ன வார்த்தைகள் என் மனசுக்குள்ளே வந்து ஒரு ஆணியாக பதிஞ்ச விஷயம். சரியா? அந்த அளவுக்கு நம்ம கூட இருக்கிறவங்க நம்ம அப்போ யாருக்கிட்டையும் போய் காசு, அதே மாதிரி தான் எனது இன்னும் ரெண்டு மூணு சகோதர சகோதரிகள்லாம் இருக்காங்க. அவங்க பேர் எல்லாத்தையுமே நான் வந்து சொல்லலாம், ஆனாலும் அவங்க அனுமதியோடு நான் சொல்கிறேன். சரியா? இப்போதைக்கு மியா வந்து எனக்கு இந்த வகையில் நிறைய உதவிகள் செஞ்சவங்க, எனக்கு உறுதுணையாக ஒரு தோளுக்கு தோள் கொடுக்கும் ஒரு தோழியாக இருக்க இருக்கிறவங்க. அவங்களுடைய பிறந்த நாள் நல்லபடியாக அவங்க இன்றைக்கி இன்றைக்கி போல் என்றைக்கும் நூறாண்டு பல்லாண்டு வாழ எல்லாம் வல்ல எங்கள் அல்லாவையும் அந்த இயேசுவையும் அந்த திருச்செந்தூர் முருகனையும் எல்லா கடவுள்கள்ட்டையும் நான் வந்து வேண்டிக்கிறேன். நல்லா இருக்கணும். எல்லா நண்பர்கள் சார்பாகவும் என் தங்கச்சிக சார்பாகவும் உனக்கு எனது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நன்றி மியா. மீண்டும் மாலை நம்ம ஆறு மணி லைவில் சந்திப்போம். Take care, bye.